Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெண்டு உருளைக்கிழங்கை வச்சு டேஸ்டியான முறுமுறு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ரெண்டு உருளைக்கிழங்கை எடுத்துக்கலாம். இப்போ நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தோலும் ரிமூவ் பண்ணதும் இப்போது இது மூணாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீட்டு வாக்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இப்போ தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி ஃபில்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு பாதி அளவு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு இப்போ கட் பண்ணால் நல்லா கட் ஆகுது. இது சரியான அளவு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் ஓமத்தை சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்நாக்ஸ் நல்லா வாசனையாக இருக்குங்க. அடுத்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ரெண்டு வரமிளகாவையும் அஞ்சு பல் பூண்டையும் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் வெங்காயத்தில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு கப் கடலை மாவு சேர்த்து கூடவே அரை கப் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம ஃபில்டர் பண்ண உருளைக்கிழங்க டிப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கோட்டாகி நல்லா வருது. இது சரியான அளவு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருளைக்கிழங்க மாவில் டிப் பண்ணி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபின்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.